Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஸ்பெஷல் வெறும் குழம்பும் அவியலும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெறும் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். இப்போ வெறும் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்க துருவி சேர்க்கறதா இருந்தா துருவியும் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் சீரகம், அஞ்சுல இருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமா புளிக்கரைசல். இப்போ தேங்காய் இதெல்லாம் வந்து நம்ம தனியா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா திரி திரியா அரைச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு இப்போ நம்ம எந்த பாத்திரத்துல குழம்பு வைக்க போறோமோ அந்த பாத்திரத்துல நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மசாலா, புளி தண்ணி இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப தண்ணி உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெறும் குழம்பை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இந்த ரசத்தோட கொஞ்சம் கெட்டியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி குழம்பு அளவுக்கு வந்து இது வந்து கெட்டியா இருக்காது. இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா தான் கரெக்டா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்ப இது வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம அதிகமான மசாலா எதுவுமே சேர்க்கல, அதனால இது ரொம்ப நேரம் நமக்கு கொதிக்க வைக்கணும் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கொதிய விட்டீங்கன்னா போதும். இப்போ அது வந்து கொதிச்சிட்டு இருக்கிற டைம்ல நமக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாகர்கோயில் ஸ்பெஷல் அப்படிங்கும் போதே தேங்காய் எண்ணெய் வச்சுதான் செய்வாங்க. அதனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியா வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்ப இது வறுக்கும் போது ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் இருந்தாலும் நீங்க ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து தாளிச்சு சேர்க்கும் போது போட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்லா வாசனையா இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு மிளகாய் இருந்தா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து சேர்க்கலை. இப்ப தாளிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இது வந்து நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா தாளிப்பு வந்து நீங்க சேர்த்துக்கோங்க குழம்புல. அவ்வளவுதான். தாளிப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டான நாகர்கோவில் ஸ்பெஷல் வெறும் குழம்பு ரெடி. ஸோ நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த குழம்பு வந்து செய்வாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சிம்பிள் அண்ட் டேஸ்டின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்போ இதெல்லாம் தேவைப்பட்டா உங்களுக்கு கொத்தமல்லி இலை சேர்க்கறதா இருந்தா சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டான நாகர்கோவில் ஸ்பெஷல் வெறும் குழம்பு ரெடி. ஸோ வாங்க இப்ப நாகர்கோவில் ஸ்பெஷல்ல ஒரு அவியல் ரெசிபியும் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ அவியல் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய், சேனக்கிழங்கு இந்த மூணு காய்கறிகளை மட்டும் நீங்க மெயினா எடுத்துக்கோங்க. அது போக மற்ற எல்லா காய்கறிகளும் நீங்க தேவைப்பட்ட காய்கறிகளை நீங்க வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நான் என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா பீன்ஸ் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், அவரைக்காய் எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அப்புறம் நாட்டுக்காயின்னு சொல்லக்கூடிய புடலங்காய், தடியங்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி தண்ணிச்சத்து உள்ள காய்கறிகள் கூட நீங்க அவியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் நான் இல்லை அப்படிங்கறதுனால நான் சேர்க்கல. இந்த அளவுக்கு காய்கறிகள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி நீல வாக்குல நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி பாத்தீங்கன்னா சும்மா ஒரு கொஞ்சம் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க காய்கறிகள் வேகிறதுக்காக. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய். இப்ப இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா தண்ணி அதிகமா சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கொல கொலப்பு தன்மை ஆயிரும். ஸோ அதனால அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணி கம்மியா சேர்த்தீங்க அப்படின்னா அந்த காய்கறிகள் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அவியலுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளுமே சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபைனலா அரைக்க கூடாது. இதை கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து அவியல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப நீங்க நைஸா அரைச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கொல கொலப்பா ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு சேர்க்கக்கூடாது. அதனால இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி நான் எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ காய்கறிகள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரா நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி அதிகமா சேர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதனால இந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சமா ஒரு கால் டம்ளர் பேருக்கு தான் நான் ஊற்றிருக்கேன். நீங்க கழுவி போட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியிலேயே தாராளமா உங்களுக்கு வெந்துடும். ஸோ நம்ம சேனக்கிழங்கு வேகணும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி சேர்த்தது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா, தேங்காய் மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா வந்து நல்லா அடியில இருந்து நல்லா பெரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல நீங்க சிம் பண்ணி வச்சிருங்க. இடையில ஒரு வாட்டி மட்டும் நல்லா கிளறி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான Nagercoil avial வந்து ரெடி. இப்போ அவியல்ல வந்து நமக்கு ஒரு தாளிப்பு போடணும் இல்லையா, அதனால தாளிப்புக்கு ஒரு கடாயில தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமா கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்து ஒரு கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே தாளிச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அவியல்ல சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான Nagercoil ஸ்பெஷல் avial வந்து ரெடி. இந்த அவியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
அதே மாதிரி நம்மளோட ரிவாஸ் வேர்ல்ட் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.